மாதாவின் அன்பு பிள்ளைகளே, 15ஆம் நூற்றாண்டில் மெக்சிகோ மாகாணத்திலே ஹாஷ்டாக் என்ற சாம்ராஜ்யம் மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார்கள். ஒரு வகையான மூட பழக்கத்திலே அவர்கள் அடக்கி அவர்களை ஆண்டு வந்தார்கள். என்ன மூட பழக்கம் என்றால், ஒருவர் மற்றவரை பலி கொடுக்க வேண்டும், தாய் பிள்ளையை, கணவன் மனைவியை என்று இந்த பலி கொடுப்பது, இரத்த பலி கொடுப்பது என்று ஒருவர் மற்றவரை கொன்று குவித்து கொண்டிருந்த காலம்தான் அந்த 15ஆம் நூற்றாண்டு மெக்சிகோ மாகாணத்திலே. இப்படியாக மக்கள் இறந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஸ்பெயின் தேசத்திலிருந்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவனுடைய மறை உண்மைகளை இவர்களுக்கு வெளிப்படுத்த அங்கு வருகிறார்கள். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் அதில் ஒருவர் மனம் மாறி இருக்கின்றார். அவர்தான் வாண்டிகோ என்ற ஒரு மனிதன். மிகவும் ஏழ்மையான, ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்த இந்த ஒரு மனிதன். இவருக்குத்தான் அன்னை குவாதலுப்பே அன்னை காட்சி கொடுக்கின்றார். உங்க அனைவருக்கும் தெரியும், குவாதலுப்பே அன்னையினுடைய திரு படம் தாங்கிய அந்த திருத்துணி என்று சொல்வார்கள். இந்த வரலாறு எவ்வாறு துவங்குகிறது என்றால், இந்த வாண்டிகோ என்ற இந்த மனிதனுக்கு அன்னை ஒரு மலையிலே காட்சி கொடுக்கின்றார். அங்கு அதிசயமாக குளிர்காலத்திலே எங்குமே காணப்படாத ஒரு மலர்களை அவர் பறித்து ஆயருக்கு கொண்டு செல்ல அவர் அனுமதிக்கின்றார். இவ்வாறாக ஆயர் நான் உனக்கு காட்சி கொடுக்கிறேன் என்பதை அவர் நம்புவார் என்பதற்காக ஒரு அடையாளமாக அன்னை இந்த வாண்டிக்கோ அவருடைய துணியிலே, அவர் மேலே அவர் போர்த்தி இருந்த அந்த துணியிலே ரோஜா மலர்களால் நிரப்பி அந்த ஆயரை நீ சென்று அந்த ஆயருக்கு இது ஒரு அடையாளமாக நீ காண்பி என்று சொல்கிறார். இந்த வாண்டிக்கவும் இந்த துணியிலே ரோஜா மலர்களை பறித்து அங்கு செல்கிறாராம். அங்கு ஆயருக்கு முன்பாக இந்த துணியை அவர் விரித்து மலர்களை காண்பிக்கும் பொழுது அங்கு அன்னை எவ்வாறு வாண்டிகோவிற்கு காட்சி கொடுத்தாரோ அதே உருவமானது இந்த துணியிலே பதியப்பட்டிருப்பதை, வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை அங்கு ஆயர் அவர்கள் காண்கின்றார்கள். இன்றைய நாளினுடைய ஒரு வெளிப்பாடு என்னவென்றால், இந்த துணி ஒரு சாதாரண நீல கற்றாழை என்ற ஒரு தாவரத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு துணி. ஏறத்தாழ 15 அல்லது 30 வருடம் மட்டுமே இந்த துணி இருக்கும், இந்த துணியினுடைய ஆயுள் காலம். ஆனால் 600 வருடங்களாக இந்த மாதாவினுடைய உருவம் தாங்கி இந்த துணி அழியவில்லை, ஒரு புது துணி போல இருக்கிறது. மேலும் இந்த மாதாவினுடைய உருவம் தாங்கி இந்த படத்தை பல அறிவியல் அறிஞர்கள் பல வகையான ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களால் இதை குறித்து எந்த ஒரு தகவலையும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. இது அவர்களுடைய ஆராய்ச்சிக்கு, மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயல் என்றே சொல்கிறார்கள். அதில் ஒன்றை மட்டும் நான் இன்று ஜெபமாலையோடு கூட ஒப்பிட விரும்புகின்றேன். ஏறத்தாழ 20 முறை அறிவியல் அறிஞர்கள் இந்த படத்தில் இருக்கின்ற அன்னையினுடைய கண்களை அவர்கள் ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது, அந்த அன்னையினுடைய கண்களுக்குள், ஒரு மனிதனுடைய கண்களுக்குள் எவ்வாறு ஒளியை அனுப்பி பார்க்கும் பொழுது எவ்வாறு அந்த மனிதனுடைய கண்களுக்குள் அவன் பார்க்கின்ற காரியங்கள் வெளிப்படுகிறதோ, அதே போல் இந்த ஓவியத்திலே இருக்கின்ற அன்னையினுடைய கண்களுக்குள் அந்த அன்னையினுடைய துணி விரிக்கப்படும் பொழுது அங்கு யாரெல்லாம் இருந்தாரோ, வாண்டிகோ, ஆயர், ஆயருடைய செயலர் மற்றும் அங்கு நின்ற ஏறத்தாழ 13 நபர்களினுடைய உருவங்கள் அங்கு பதிக்கப்பட்டிருக்கின்றதா. பிரியமானவர்களே, நாம் ஜெபமாலையை ஜெபிக்கும் பொழுது அன்னையினுடைய கருவெளிக்குள் நாமும் இருக்கின்றோம். அன்னை நம்மை பார்ப்பாள். நாம் பல நேரங்களை ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது கண்களை மூடிக்கொண்டு ஜெபிப்பது உண்டு அல்ல, நாம் ஆண்டவரோடு கூட உறவாடுகின்றோம், உரையாடுகின்றோம். ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது கண்களை விரித்து அன்னையை உற்று நோக்கியவர்களாக, அன்னையை பார்த்த வண்ணமாக, அன்னை நம்மை பார்க்கிறாள், அன்னையை நாம் பார்க்கிறோம் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட ஜெபமாலை செய்வோம். அன்னையுடைய கண்களுக்குள் நம்மை அவள் பதிய வைப்பாள். நாம் அன்னையினுடைய இருதயத்திற்குள் இருப்போம். ஆக பிரியமானவர்களை, ஜெபமாலை ஜெபிப்போம். இறைவன் நம்மை இந்த நாட்களிலே அநேக காரியங்களாலே வெளிப்படுத்தி நம்மை பாதுகாக்கின்றார். நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன்.